அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒருவரோட வாழ்வில் வெற்றி பெறதுக்காக அவரோட தொழில், பண சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்றதுக்கு, கல்வி, திருமண தடை இதெல்லாம் நிறைவேறதுக்கு அவரு செய்ய வேண்டிய பரிகார முறைகள் பத்தி நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம பார்க்க போறோம். ஒருவர் ஜாதகக்காரர் வந்து அவரோட ஜாதகத்துல அவருக்கு என்ன பலன் இருந்தாலும் அந்த பலனை சரி பண்ணி தரக்கூடிய சக்தி அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு தான் இருக்கு. அதனால மாசத்துக்கு ஒரு தடவையாவது அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவங்க தங்களோட பேரண்ட்ஸோட காலில் விழுந்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட முழு சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருந்தாவே அந்த ஜாதகரோட வாழ்க்கை முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தபடியா அவருடைய குலதெய்வ வழிபாடு வருஷம் தவறாம ஆடி மாசம், புரட்டாசி, தை அமாவாசை இந்த நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு அவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாருன்னா அவரோடக்கு அறிவுத்திறன் அதிகமாகி அவருக்கு செல்வ வளம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். புத்திர தோஷம், புத்திர ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரி செய்யப்படும். தடைப்பட்டிருந்த சொத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி செய்யப்படும். அதனால வருஷத்துக்கு ஒரு தடவை, குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் குலதெய்வ வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. குலதெய்வ வழிபாடு முடிச்ச பிறகு அவங்க யாராவது ஒரு இருபது பேருக்காவது அன்னதானம் செய்ய வேணும். அதே மாதிரி ஏதாவது குழந்தைங்களோட படிப்புக்கு, கல்வி தொகைக்கு அவங்க பண செலவு பண்ண வேண்டியிருக்கும். இல்லாத ஏழைகளுக்கு துணி வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அவருக்கு இருக்கக்கூடிய திருமண தோஷம் ஏதாவது இருந்தால் அந்த திருமண தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்கும். பித்ரு கடமைகள், பித்ருக்கு சரியான வழிபாடு பண்ணாம இருக்கிறது, பித்ருகளுக்கு சரியான சாந்தி பூஜை செய்யாமல் இருக்கிறது, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிண்டங்கள் இதெல்லாம் சரியா பண்ணாம இருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடி மாசமும் உங்களோட பித்ருகளுக்கு தேவையான அனைத்து பூஜைகளும் சரியா செஞ்சுட்டு வாங்க. அமாவாசைக்கு அதுமா காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு வந்து தடைப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியா நடக்க ஆரம்பிக்கும். தொழிலோட நஷ்டங்கள், தொழில் வருமானம் கம்மியா இருக்குது, வியாபாரத்துல வருமானம் கம்மியா இருக்குன்னா பித்ரு தோஷத்தை நம்ம சரி பண்ண சரி பண்ணவே இந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். இதனால வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பசு. பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இது போன்ற உணவுகளை வந்து பசுகளுக்கு நம்ம தானமா கொடுத்துட்டு வர ஆரம்பிச்சோம்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்ய ஆரம்பிக்கப்படும். தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரிய பகவானுக்கு தனியான பூஜை பண்ணி அன்னதானம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா குடும்பத்துல உள்ள பொதுவான தோஷங்கள் நீக்கப்படும். அதே போல சூரிய நமஸ்காரம் சரியாக பண்ணிட்டு வரவங்களுக்கும் அவங்க உடம்புல சக்திகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகமா இருக்குது, இல்ல அவங்க விரும்பினவங்க வந்து அவங்கள விட்டு விலகி போயிட்டாங்க, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து மாசத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமை புதன் பகவானுக்கும் நவகிரகங்களுக்கும் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பிரிஞ்சவங்க சீக்கிரமா ஒண்ணு சேர ஆரம்பிப்பாங்க. இதை அனைவருமே முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.